Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் கட்டி பிடிச்சிச்சு அப்படின்னா நாம் ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஆனால் இனிமேல் நம்ம கஷ்டப்படவே அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதனாலேயே நம்முடைய பணத்தை நம்ம அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பழைய ஜல்லடை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம டீ வடிகட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வடிகட்டி அப்படின்னு கூட சொல்லுவோம். இது நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப கருத்து போயிருக்கும். கருத்து போய் கொஞ்சம் பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதை தூர தான் தூக்கி போட்டுருவோம். இப்போ நாம் ஒரு கத்திரி எடுத்துக்கலாம். இந்த கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கைப்பிடி மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ வடிகட்டியோட உள் பகுதியில் இருக்கிற இந்த பகுதியை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சுற்றி கட் பண்ணணும், அப்போ தான் நமக்கு தனியாக வரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வடிகட்டி கூட குப்பையில் போடவே மாட்டீங்க. கொஞ்சம் பழசானா கூட நாம் வடிகட்டியை தூர போட்டுட்டு இன்னொரு வடிகட்டி தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதாவது நம்ம குளிக்கும்போது தண்ணி போகிறதுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு இடம் தான். இதை நம்ம வடிகால் அப்படின்னு கூட சொல்லுவோம். தண்ணியெல்லாம் வடிஞ்சு போகிறதுக்காக தான் வச்சுருப்பாங்க. இதை மட்டும் நான் தனியாக இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வடிகட்டியில் இருக்கிற பகுதியை பின்புறம் வச்சுக்கலாம். பின்புறம் இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம அதை சுற்றி ஒரு 4 ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டோம். ரப்பர் பேண்ட் போட்டதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட முன்புறம் இப்படி இருக்கும், அதே மாதிரி பின்புறமும் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதை எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல நாம் திரும்ப வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பொதுவாக பாத்ரூமில் சீக்கிரமாக அடைப்புகள் வரதுக்கு முக்கியமான காரணமே நம்ம குளிக்கும்போது நிறைய அழுக்கு முடியெல்லாம் போய் அதில் மாட்டிக்கும். ஆனால் இந்த மாதிரி வச்சுக்கும் போது கொஞ்சம் கூட அழுக்கு முடி எதுவுமே உள்ளே போகாது. அதனால் நமக்கு பாத்ரூமில் அடைப்புகளே வராது. இதனால் தண்ணி போகிறதுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது. தண்ணி மட்டும்தான் உள்ளே போகும். நம்ம குழந்தைங்களுக்காக மருந்து வாங்கும்போது இந்த மாதிரி சிரப் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்காக மருந்தை ஈஸியாக கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ப்ரில் கூட நமக்கு கொடுப்பாங்க. சின்ன குழந்தைங்க அதிகமாக இருக்கக்கூடிய வீட்டில் இந்த ப்ரில் இல்லாமலே இருக்காது. இப்போ இந்த ப்ரில் மட்டும் தனியாக இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம குப்பையில் போடக்கூடிய ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டை ஒன்று எடுத்துக்கலாம். கண் இருக்கக்கூடிய சிரட்டையாக பார்த்து எடுக்கணும். அப்போ தான் நாம் இந்த சிரட்டையில் கரெக்டாக ஓட்டை போட்டுக்க முடியும். இப்போ நாம் இந்த ப்ரில் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி உடைச்ச உடனே மூணாக இந்த மாதிரி நமக்கு கலண்டு வந்துடும். ஏற்கனவே சிரட்டையில் நம்ம ஓட்டை போட்டு தான் வச்சுருக்கிறோம். அந்த ப்ரில்லில் இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் இந்த ஓட்டைக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாம். கரெக்டாக நமக்கு உள்ளே போயிடும் நமக்கு. இப்போ நம்ம கழட்டி வச்சுருக்கிற இன்னொரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சிரட்டையோட உள்புறம் வழியாக இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இது மாட்டுறதுக்கு சரியாக அதில் ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம அதை டைட் பண்ண உடனேயே அது அப்படியே உட்காந்துரும். கொஞ்சம் கூட லூஸாக இருக்காது, ரொம்ப டைட்டாக தான் இருக்கும்.
இந்த பீங்கான் ஜாடியில் நான் தேயிலைத்தூள் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இந்த பீங்கான் ஜாடியோட மூடி அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. நாம் இப்போ பார்க்குறது ஒரு மூடி மாதிரியே இருக்கும். நமக்கு எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நாம் ஒரு மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொருட்களை மூடுறதுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு கிச்சனில் ஏதாவது கொஞ்சமாக பொரியல் குழம்பு வச்சுருந்தோம் அப்படின்னா கூட இதை நாம் மூடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன மூடிகள் இல்லாத வேளையில் நம்ம வீடு குப்பையில் போடக்கூடிய இந்த சிரட்டைகளை நம்ம மூடிகளை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ ஒரு தட்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தட்டில் 2 டீஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி 1/4 டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். நம்ம கை வச்சு இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உப்பை இதில் கொட்டிக்கலாங்க. நாம் மார்க்கெட் போனோம் அப்படின்னா சில வேளைகளில் நிறைய உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வருவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன, உருளைக்கிழங்குல சீக்கிரமாக முளை கட்டிடும். ஆனால் உருளைக்கிழங்குல சீக்கிரமாக முளை கட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பிளேட்டில் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சாவே போதும். 2 வாரம் ஆனால் கூட நம்ம வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குங்க. அதிக நாளுக்கு முளை கட்டாது. நம்ம எல்லார் வீட்லேயுமே முக்கியமாக டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுவோம். இந்த டேபிள் ஃபேனில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இதை மட்டும் இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கலாம். இந்த பகுதியை நாம் கழட்டி எடுத்தாவே முன்புறம் இருக்கக்கூடிய இந்த பகுதியையும் நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ ரெண்டுத்தையும் நான் வந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி லைட்டாக திருப்பி எடுத்தாவே நமக்கு கையில் வந்துடுங்க. நம்ம சப்போஸ் அம்மா ஃபேன் வச்சுருந்தா கூட இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். டேபிள் ஃபேனில் நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய தூசிகள் படிஞ்சிருக்கும். ஒரு ஈரமான துணி எடுத்து முதல்ல இதை நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாமே துணியிலேயே வந்துடும். இப்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாப்கின் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த நாப்கினை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைட்லேருந்து ஒரே ஒரு சின்ன பகுதி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம டேபிள் ஃபேனுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா 3 ரெக்கைகள் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெக்கைகளுக்குள்ளே இந்த மாதிரி இதை ஒட்டி வச்சுக்கலாம். நாப்கினுக்கு பின்புறம் ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பேப்பரை எடுத்தாவே நம்ம சாதாரணமாக ஒட்டி வைக்க முடியும். இப்போ ஒட்டி வச்சாச்சு. இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பெர்ஃப்யூம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய எந்த லிக்யூட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்யூடை இந்த மாதிரி இதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எப்படி இதை வந்து வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி இதை வச்சுட்டு இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஃபேனை ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீடு ஃபுல்லாக வாசனை வரதுக்கு இந்த ஒரு நாப்கினே போதும். ஒரு நம்ம சின்ன பகுதி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எப்பப்போ ஃபேன் ஓடுதோ அப்பப்பெல்லாம் வீடு ஃபுல்லாகவே செம்ம வாசனை வரும். நான் ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டில் கூட நிறைய கரைகள் படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரும்பு கரை, க்ரீஸ் கரை, இந்த மாதிரி கரைகள் படிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம சாதாரண சோப்பு போட்டு தேய்ச்சாலும் அது போகவே போகாது, அது அப்படியே இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது நம்ம வீட்டில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இந்த கோல்கேட்டை ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்து எந்தெந்த இடத்துல இரும்பு கரையோ க்ரீஸ் கரையோ இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது 1 டீஸ்பூனுக்கு வினிகர். அந்த வினிகரை இந்த கோல்கேட்டுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இந்த பேக்கிங் சோடாவையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்க வேண்டியதாங்க. நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். நம்ம தேய்க்கும் போது அந்த கரை எப்படி போகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் தான் தேய்ச்சோம், அதுக்குள்ளே எல்லா கரையுமே போயிடுச்சு. ஆனால் சாதாரணமாக நம்ம துணி துவைக்கிற சோப்பு வச்சு தேய்ச்சாலாம் இது போகவே போகாது. இதே மாதிரி நம்ம ஜீன்ஸ் பேண்ட்லேயோ அல்லது சட்டையிலையோ ஏதாவது கடினமான கரைகள் இருந்ததுன்னா போக வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சாவே போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கை வச்சே கசக்கி எடுத்தாவே போதும். அந்த டிஷர்ட்டோட கலர் கொஞ்சம் கூட மாறல. அதே சமயத்தில் நமக்கு அந்த சட்டையில் இருந்த கரை ஃபுல்லாகவே போயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர் தான். இந்த ஃப்ரீசரில் நிறையவே ஐஸ் கட்டிகள் படிஞ்சிருக்கு. நம்ம வீட்டில் கரண்ட் பில் டக்குன்னு ஏறுறதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஐஸ் கட்டிகள் தான். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா சூடாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம விரல் வச்சே செக் பண்ணிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இந்த ஐஸ் கட்டிகள் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் இந்த மாதிரி சும்மா ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிக்க கொதிக்கலாம் இருக்கக்கூடாது. லைட்டாக நம்முடைய கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடாக இருக்கணும். ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஐஸ் கட்டிகள் படியும் போது நம்ம அப்படியே கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கரண்ட் பில் ஏறிட்டே இருக்கும். இப்போது நம்ம தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு ஐஸ்கிரீம் வாங்கும்போது கிடைச்ச ஒரு அமுல் பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ தூள் ஏதாவது ஒரு டீ தூள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊட்டி டீ தூள் தான் எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த ஊட்டி டீ தூளை இந்த பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம டீ தூளை இதில் கொட்டிக்கணும். இப்போ இதில் 1/4 டம்ளர் வரைக்கும் நமக்கு ஃபில் ஆகிருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் பேக்கிங் சோடா. அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நாம் இதற்கு இருக்கக்கூடிய மூடியை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி 2-3 ஓட்டைகள் போட்டு விடணும். சின்ன சின்ன ஓட்டைகள் தான். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் சில வேளைகளில் பயங்கரமான நெடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணக்கூட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் அதிகமான கொசுக்கள் எல்லாம் தேங்குறதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு குட்டி குட்டி கரப்பான் பூச்சிகள் கூட வந்திருக்கும். ஆனால் இதை நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜு எப்போவுமே வாசனையாக இருக்கும். ஏற்கனவே ஃப்ரிட்ஜுடைய ஃப்ரீசரில் நம்ம ஐஸ் கட்டிகள் இருக்கும்போது கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஐஸ் கட்டிகள் கரைஞ்சு போயிடும். இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த தேயிலை தூள் நம்ம ஃப்ரிட்ஜை நல்லா வாசனையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.